Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. ஓசியா 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நீங்கள் நீதிக்கென்று விதை விதையுங்கள், தயவுக்கொத்ததாய் அறுப்பு அறுங்கள், உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள். கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வருஷிக்க பண்ணும் மட்டும் அவரை தேட காலமாயிருக்கிறது. ஓசியா 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வருஷிக்க பண்ணும் மட்டும் அவரை தேட காலமாயிருக்கிறது. ஆம், தீர்க்கதரிசி சொன்ன இந்த வார்த்தையில் உள்ள ஆலோசனை இன்றைக்கும் நமக்கு பொருத்தமானது. கர்த்தரை தேடுவதற்கு இது ஏற்ற காலமாயிருக்கிறது. கர்த்தர் வந்து நம்மேல் நீதியை வருஷிக்க பண்ணும் மட்டும் நாம் அவரை தேட வேண்டும். சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் யாக்கோபிடம், நீ உன் தகப்பன் தேசத்துக்கு போ, அதாவது ஏசா குடியிருக்கிற தேசத்திற்கு போ, பயப்படாதே, நான் உன்னோடு கூடவே வருவேன் என்றார். அவர் சொல்படியே கேட்டு புறப்பட்ட யாக்கோபு தனக்கு உண்டானவைகள் எல்லாவற்றையும் ஆற்றின் கரைக்கு அப்புறப்படுத்திவிட்டு தான் மட்டும் தனித்திருந்து ஜெபித்தான். கர்த்தரை தேடினான். தனக்கு பதில் கிடைக்கும் வரை தேடினான். தனக்கு நீதி கிடைக்கும் வரை தேடினான். கர்த்தர் நீதி செய்தார், பதில் கொடுத்தார். யாக்கோபு ஜெயத்தை பெற்றார். ஏசாவுக்கு பயந்து சென்றவன் ஏசாவால் கட்டித்தழுவி வரவேற்கப்பட்டான். தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி இயேசுவிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அப்பொழுது அவளுடைய சீசர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். அதற்கு அவர், காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்றார். அவள் வந்து, ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமானன்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். கானானிய ஸ்திரீ இயேசுவின் இடத்தில் தனக்கு நீதி கிடைக்கும் வரை, தனக்கு பதில் கிடைக்கும் வரை, தன்னுடைய மகளுக்கு அற்புதம் நடக்கும் வரை, தன்னுடைய வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும் வரை இயேசுவை விட்டு விலகவில்லை. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் நீதி செய்தும் சத்துருக்கள் நமக்கு தீமை செய்கிறார்களா? நாம் பிறருக்கு நன்மை செய்தும் அவர்களே நமக்கு எதிராக எழும்பி நின்று நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை தடை செய்கிறார்களா? நமக்கு நீதி செய்ய, நியாயம் செய்ய ஒருவர் இருக்கிறார். அவர்தான் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். அவரிடத்திலிருந்து நமக்கு நீதி கிடைக்கும் வரை, பதில் கிடைக்கும் வரை, அதிசயம் நடக்கும் வரை, அற்புதம் நடக்கும் வரை நாம் அவரை தேடுவோம். சமாதானத்தின் தேவனாகிய கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து நமக்கு நீதி செய்ய வல்லவராய் இருக்கிறார். கட்டாயம் நீதி செய்வார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தபடி நாங்கள் தயவுள்ளவர்களாய், இரக்கம் உள்ளவர்களாய், நீதி உள்ளவர்களாய் வாழவும், பிறருக்கு உம்முடைய அன்பை எடுத்து காட்டுகிறவர்களாக நாங்கள் வாழும்போது, நாங்கள் உம்மை தேடும் போது, எங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே எங்களுக்கு நீதி செய்கிற தேவனாய் இருந்து நியாயத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.